அழகு பேயே அழவிடு சிறுப்பாளே மாலை சின்ன பொண்ணு வாழ விடு வந்திருக்கே வந்திருக்கேன் கோமாரி பேயே பேர

என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேக்கு காவு கொடுக்க போறேன் அதுக்கப்புறம் தான் போய் போய் வாழ மாட்டேன் கட்டிக்கிட்டே இருக்க பயமுத்திர வேலையெல்லாம் இதுக்கெல்லாம் ஒண்ணு பீதியெல்லாம் ஆக ஆத்தா நாங்க உன்ன மாதிரி பார்த்து வைக்க பாடா சீக்கிரமா

இது சரிப்பட்டு வராது இப்போ உன்னை வெடுக்கிற வழியில நீ எப்படி ஓடப் போற மட்டும் பாரு ஏண்டா என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்பல் முடிக்கிடுச்சு தெரியலையே என்னன்னு பாரு என்னடா கிளவி செத்து

பாரா விட்டு இறங்க எங்க போறேர் என்னா அந்த வலக்குமார தப்பிக்கும்டா ஒரு நிமிஷம் அයனாரே ஒரு குடக்கு செல்லும் இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த कंट्री டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் அப்பதான் என்ன மாதிரி சாமியார்லாம்